காட்டில் விளையாடிக் கொண்டிருந்த மிது என்ற மான்குட்டி ஒளி மின்னும் நீலக்கல்லை கண்டான். ஆர்வமாக அதை தொட்டவுடனே காடு சின்ன சின்ன அதிர்ச்சியில் துடித்தது. மிது பயந்தபடி பின்னோக்கி சென்றான். அப்போது தூரத்தில் பார்த்து கொண்டிருந்த ஓநாய் அரண் விரைந்து வந்து, பயப்படாதே மிது, நான் இருக்கேன் என்று சொன்னான். எல்லோரும் அவனை கெட்டவன் என்று நினைத்தாலும் அரண் நல்ல மனசுக்காரன். மிதுவை காப்பாற்றத்தான் வந்தான். மிதுவிடமிருந்த அந்த கல் ஒரு மாயக்கல். நல்ல மனசு கொண்டவர்களுக்கு மட்டுமே உதவி செய்யும் கல். அரண் அதை எப்படி பயன்படுத்துவது என்று மிதுவுக்கு மெதுவாக கற்றுக் கொடுத்தான். இருவரும் சேர்ந்து அந்த கல்லை மீண்டும் நீரோடையில் வைத்தார்கள். உடனே ஒளி பரவி காடு முழுவதும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிரம்பின. மிது நன்றி கூறியபடி பார்த்தான். அரண் சிரித்து, இனி நாம நண்பர்கள்தானே என்று கேட்க மிது சந்தோஷமாக தலையசைத்தான். அப்படியே ஒரு அழகான நட்பு தொடங்கியது. காடும் மகிழ்ச்சியாக பிரகாசித்தது.